FUTURE VISION மாணவர்களுக்கு வணக்கம். நாம் கடந்த காணொலியில சங்க இலக்கியங்கள் 11 மேற்கு 11 கீழ்கணக்கு நூல்கள் குறித்த தகவல்களை முழுமையாக பார்த்தோம். எல்லாரும் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். புரிஞ்சிருக்கும். ஒரு 2 முறை பாருங்க, மெட்டீரியலை வச்சு ஒரு ரீகால் பண்ணுங்க. கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் டைமில் ஞாபகம் வரும். முக்கியமாக சங்க இலக்கியங்களில் படிக்க வேண்டியது நூற்பாக்கள். சரிங்களா? நம்ம நிறைய நூற்பாக்கள் பார்த்தோம். அந்த நூற்பாக்கள்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு டைம் படிக்கும்போது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஒரு 2-3 முறை படிச்சிட்டிங்களா நல்லா ஞாபகம் வரும். சரிங்களா? நாம் இன்றைய வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா யூனிட் 4லேருந்து பக்தி இலக்கியம். இந்த பக்தி இலக்கியத்தில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 12 திருமுறைகள், 4000 திவ்ய பிரபந்தம், இவற்றினோட அமைப்பு, ஆசிரியர்கள் வரலாறு, பதிப்பு, உரை. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 12 திருமுறைகள் தான் பார்க்க போகிறோம். அடுத்தது இதில் இருக்கிறது சித்தர் பாடல்கள், தாயுமானவர், இந்த படைப்புகள்ங்கிறது இங்கே லாஸ்ட்டாக வந்துடலாம். சரிங்களா? இந்த படைப்புகள் இங்கே ஆகியோர் படைப்புகள், தாயுமானவர், பட்டினத்தார், அருணகிரிநாதர், வள்ளலா, இவங்களோட படைப்புகள்லாம் நம்ம பார்க்க போகிறோம் இந்த யூனிட்ல. யூனிட் 4னாவே உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது 12 திருமுறைகள், 4000 திவ்ய பிரபந்தம், சித்தர் பாடல்கள், இது மூன்றும் ஹெட்டிங்கு. சரிங்களா? 12 திருமுறைகள் இதில் நம்ம வந்து சித்தர் தான் கண்டென்ட்டே நம்மளுது. நான் 12 திருமுறைகள் வந்து சைவ சமயத்தாரை பற்றியதாக இருக்கும். சரிங்களா? 4000 திவ்ய பிரபந்தம் வந்து வைணவ சமயத்தாரை பற்றியதாக இருக்கும். இரண்டுமே வைணவ சமயத்தில் ஆழ்வார்கள், பிரபந்தங்கள் இதெல்லாம் குறித்து பார்க்க போகிறோம். 12 திருமுறைகளில் 12, முதலாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறைன்னு 12 திருமுறைகள் இருக்கும். ஒவ்வொன்றா நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சரி, 12 திருமுறைகள் இதில் வந்து பக்தி இலக்கிய காலம். நாம் இப்போ பார்க்க போகிறது பக்தி இலக்கியம் தானே. பக்தி இலக்கிய காலம் அப்படின்னு அழைக்கப்படுறது யாருடைய காலம்னா பல்லவர் காலம். அப்படியே பா வரிசை ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்தி இலக்கிய காலம்னா பல்லவர் காலம். பல்லவர் காலத்துல பக்தி இலக்கிய காலம்னு சொல்லலாம். பல்லவர் காலத்தை இப்படியும் கொஸ்டின் கேட்கலாம், இப்படியும் கொஸ்டின் கேட்கலாம். பக்தி இலக்கிய காலம் என்று அழைக்கப்படுவது பல்லவர் காலம். பல்லவர் காலத்தை தமிழ் இலக்கிய வரலாற்றுல என்ன சொல்றாங்க? பக்தி இலக்கிய காலம். எப்படி வேணா கொஸ்டின் கேட்கலாம் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து இடைக்கால இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்படுது.
இந்த சைவ பக்தி இலக்கிய தொகுப்புக்கு தான் பேர் என்ன? பன்னிரு திருமுறை. பன்னிரு திருமுறைனாவே உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது என்னது? சைவர்கள், சைவ கடவுள்களை பற்றி படிக்கிறது தான். வைணவ பக்தி இலக்கிய தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம். ரெண்டுலையும் உங்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பன்னிரு திருமுறைகள்னா சைவ பக்தி, 4000 திவ்ய பிரபந்தம்னா வைணவ பக்தி. வைணவ சமயத்தை திருமாலை போற்றி யார் யாரெல்லாம் பாடல்கள் பாடினாங்க, என்னென்ன கருத்துக்கள் சொன்னாங்க அப்படின்னு படிக்கிறது 4000 திவ்ய பிரபந்தம். பன்னிரு திருமுறைகள்னா சைவம், சிவன், சிவனை பற்றி யார் யாரெல்லாம் பாடினாங்க, சிவன் சிவனோட அவதாரங்கள் எல்லாம் சேர்ந்து வந்துடும். இதுல வந்து சைவ பாடல்களை பதிகம்னு சொல்றாங்க, வைணவ பாடல்களை பாசுரம் அப்படின்னு சொல்றாங்க. சைவ பாடல்கள் என்னன்னு சொல்லுவாங்க? பதிகம். சரிங்களா? பதிகம்னா என்னென்னலாம் விளக்கம் வரும், நம்ம படிக்கலாம். நந்திவர்ம பல்லவனின் திருவல்லம் கோயில் கல்வெட்டு தான் திருப்பதிகம்னு சொல்லுது. பதிகம் சொல்றேன்னு சொல்ற இல்லையா சைவ பாடல்களா? ஆனா நந்திவர்ம பல்லவனோட நந்திவர்ம பல்லவனினோட ஊர்ல இருக்கிற திருவல்லம் அப்படிங்கிற கோயில் கல்வெட்டு திருப்பதிகம்னு சொல்லுது. அவ்வளவுதான், பதிகம் திருப்பதிகம் இன்னும் கொஞ்சம் மென்மையா சொல்றாங்க. இந்த பன்னிரு திருமுறையில இசைப்பாக்கள் தான் அதிகமா இருக்கு. பன்னிரு திருமுறைகளுக்கு இன்னும் இசைப்பாக்கள் அதிகமா இருக்கு. மூவர் முதலிகளில் முதல் இருவர் பாடியவை அனைத்தும் இசை பாடல்கள். சரிங்களா? மூவர் முதலிகள் இருக்காங்க. யார் யாருன்னா ஃபர்ஸ்ட் பன்னிரு திருமுறைகள் பார்த்தோம்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், இவங்க 3 பேரும் தான் மூவர் முதலிகள் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. அவங்க முதல் இருவரும் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இருவரும் பாடியவை அனைத்துமே என்னவா இசை பாடல்களா இருக்கு. சைவர்களோட தமிழ் வேதம் அப்படின்னாவே பன்னிரு திருமுறையை சொல்லலாம். உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். சைவர்களோட தமிழ் வேதம் அப்படின்னாவே பன்னிரு திருமுறை. பன்னிரு திருமுறைக்கு இன்னொரு பெயர் தோத்திர நூல்கள் அப்படின்னு சொல்லலாம். என்னது? தோத்திர நூல்கள். சைவ சமய இலக்கியங்கள்னா இப்ப நம்ம பன்னிரு திருமுறைகள் சொன்னோம், அதோட இதுலயே சப்டாபிக்கா என்ன இருக்குன்னா சைவ சித்தாந்த சாத்திரங்கள், சைவ சித்தாந்த சாத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நூல்கள் இருக்கு. அதையும் நம்ம இதோட சேர்த்து தான் படிக்க போறோம். பன்னிரு திருமுறைகளுக்கு தோத்திர நூல்கள்னு பெயருக்கு. சைவர்களின் தமிழ் வேதமும் பன்னிரு திருமுறை தான். இதோட சைவ சமய இலக்கியத்திலே இன்னொரு டாபிக் என்னன்னா சைவ சித்தாந்த சாத்திரங்கள். சைவ அடியார்கள்னா என்ன அழைக்கப்பட்டாங்கன்னா நாயன்மார்கள்னு அழைக்கப்பட்டாங்க. சைவ சமயத்தை வளர்ப்பதற்காக சைவ பாடல்களை பாடிய அனைவரையும் என்ன பெயர் கொண்டு அழைத்தாங்கன்னா நாயன்மார்கள். சரிங்களா? அவங்க வைணவத்துல ஆழ்வார்கள்னு சொல்லியிருப்பாங்க. விருத்தப்பாக்களால் பாடப்பட்டவை தேவாரம். முதல் 12 திருமுறைகள்ல முதல் 3 பேர் பாடிய நூல்கள் அனைத்தும் தேவாரம்னு சொல்லுவோம். தேவாரத்தோட தனி சிறப்பு என்னன்னா பண், அதுல அமைந்திருக்கிற பண், அந்த அமைப்பு தான் அதோட தனி சிறப்பு.
திருமுறை கண்ட சோழன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா முதலாம் ராஜராஜ சோழன். திருமுறை கண்ட நமக்கே தெரியும், மொத்த திருமுறை கொண்ட சோழன்னா முதலாம் ராஜராஜ சோழன். சமய குறவர்கள் எனப்படுபவர்கள் யாருன்னா 4 பேர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் அப்படின்னு 4 பேரும் சமய குறவர்கள் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. சரிங்களா? சமய குறவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள். பக்தி இயக்கத்தின் முன்னோடிகள் யார்? நாயன்மார்கள்னா சைவ சமய அடியார்களை தான் நாயன்மார்கள்னு அழைக்கப்படும். நாயன்மார்கள்ல பக்தி இயக்கத்துக்கு முன்னோடிகள்னா யார்? இவங்க தான் வந்து நிறைய பாடல்களை முதன் முதலா கடவுளை பற்றி பாடியிருப்பாங்க. காரைக்கால் அம்மையார், திருமூலர் அதிகமான பாடல்களை முதன் முதலாக ஆரம்பித்து கடவுளை பற்றியே பாடியவர்கள். இவர்களை பார்த்து தான் மற்றவர்கள் எல்லாமே கடவுளை அதிகமாக பாட ஆரம்பிச்சாங்க. ஆழ்வார்கள்ல முதல் ஆழ்வார்கள் மூவரும், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இதெல்லாம் பின்னாடி விளக்கமாக நீங்கள் வீடியோ பார்க்கும்போது இது எல்லாமே விளக்கமாக வரும். ஒவ்வொருத்தரை பற்றியும் நம்ம விளக்கமாக படிக்க போகிறோம். அவங்க என்ன செஞ்சாங்க, எங்கே பிறந்தாங்க, என்னென்ன செஞ்சாங்க, எல்லாமே நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இன்ட்ரோ தான் இப்போ கொடுத்துட்ருக்கோம். உடனே நீங்கள் அப்படியே சொல்லிகிட்டே போகிறாங்கன்னு நினைக்காதீங்க, ஒவ்வொன்றும் விளக்கமாக வரும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கோம். தமிழில் இருக்கிற பழமையான சைவ பக்தி பாடலை பாடியவர் யாருன்னா காரைக்கால் அம்மையார் தான். முக்கியமாக தமிழில் உள்ள மிகவும் பழமையான, இவர் தானே ஆரம்பிச்சு வச்சாரு பக்தி பாடல்கள் பாடுறதுக்கே, இவர் தான் முதன் முதல்ல ஆரம்பிச்சார். அதுதான் பழமையான சைவ பக்தி பாடலை பாடியவர் யாருன்னா காரைக்கால் அம்மையார். மூவர் தேவாரத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனைனா 8000. நான் சொன்னேன் இல்லையா, 3 பேர் பாடியது தான் தேவாரம். யார் யாரு? சம்பந்தர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இவங்க 3 பேரும் பாடிய நூல்களை தான் தேவாரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 8000 பாடல்கள் இருக்கு. இவ்வளவு பழமையான இசை செல்வம் உலகில் வேறெங்கும் இந்த அளவிற்கு கிடைக்கவில்லை என தேவாரத்தை குறிப்பிட்டவர் யாருன்னா மூவா. கொட்டேஷன் முக்கியமா இதை கொடுத்துட்டு யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்பாங்க. மூவா. இவ்வளவு பழமையான எதை தேவாரத்தை சொல்றாங்க. இசை செல்வம் அப்படியே இசை பாடல்கள் தான். தேவாரம்னாவே இசை பாடல்கள் தான். உலகில் வேறெங்கும் இந்த அளவிற்கு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்றது மூவா. தேவாரத்தில் தெரிய வரும் பண்கள் எத்தனைனா 24 பண்கள் இருக்கு. 24 பண்களை அமைத்து தேவாரத்தில் இருக்கிற பாடல்களை பாடியிருக்காங்க.
இன்னும் பாருங்க, யார் யார் என்னென்ன பாராட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தேவாரத்தை திருஞான சம்பந்தர் வந்து கொஞ்சி தமிழ்னு சொல்றாரு, திருநாவுக்கரசர் கெஞ்சி தமிழ்ங்கிறாரு, சுந்தரர் மிஞ்சி தமிழ். இவங்க 3 பேரும் தானம்மா தேவாரம். இவங்க 3 பேரும் பாடிய பாடல்கள் தான் தேவாரம். இதை வந்து கிவா ஜெகநாதன் வந்து ஒவ்வொருத்தரோட பாடல்களையும் இந்த மாதிரி வார்த்தைகளால சொல்லி பெருமிதப்படுத்துறாரு. திருஞான சம்பந்தர் கொஞ்சி தமிழா இருக்கு, திருநாவுக்கரசர் கெஞ்சி தமிழ், சுந்தரர்து மிஞ்சி தமிழா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டுறவர் யாருன்னா கிவா ஜெகநாதன். கொட்டேஷன்லாம் முக்கியம், இதெல்லாம் கேட்டிருக்காங்க. கோளறு பதிகம் பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். மூவர் முதலிகள் எனப்படுபவர் பார்த்தோம் இல்லையா, ஞான சம்பந்தர், நான் திருநாவுக்கரசர், சுந்தரர். இவங்கதான் மூவர் முதலிகள். இவங்க 3 பேரும் பாடிய பாடல் தான் எது? தேவாரம். சரிங்களா? அடுத்தது நாம இப்ப சைவ இலக்கியம் பார்க்க போறோம். சைவ இலக்கிய வரலாறு அப்படிங்கிற நூலினை எழுதியவர் யாருன்னா அவ்வை துரைசாமி பிள்ளை. துரைசாமி பிள்ளை. சைவ இலக்கிய வரலாறு என்ற நூலினை எழுதியவர் யார்? அவ்வை துரைசாமி பிள்ளை. சரி, இந்த 11 திருமுறைகள் சொன்னோம் இல்லையா, திருமுறைகள் 11 திருமுறைகள் நம்ம விளக்கமா படிக்க போறோம். அது 12 திருமுறைகள் இருக்கு, மொத்தம் 12 திருமுறைகள் இருக்கு. அதுல முதல் 11 திருமுறைகளுக்கு மட்டும் திருமுறைகளை தொகுத்தவர் யாரு அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். தொகுத்தவர் புலவரா இருப்பாங்க, தொகுப்பித்தவர் மன்னர்களா இருப்பாங்க. சரிங்களா? நம்ம அந்த சங்க இலக்கியங்கள்லயே நம்ம படிச்சிருக்கோம். ஒரு சில நூல்களுக்கு என்னது தொகுத்தவர் தொகுப்பித்தவரே இருக்காது. தொகுத்தவர்னா பல இப்போ வந்து நூலினோட பாடல்கள்லாம் பல இடங்கள்ல இருக்கு, அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து உருவாக்குபவர் தான் தொகுத்தவர். அந்த தொகுத்த நூல்களை அதற்கு தொகுப்பித்தற்கு எவ்வளோ செலவாகுது, எப்படி கொண்டு வந்து அது ஒரு நூலாக வைக்க முடியும், கதையாக வைக்க முடியும்னு அதற்குண்டான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு தொகுப்பித்தவர் செய்கிறவர் தான் தொகுப்பித்தவர். நம்ம சங்க இலக்கியங்களே படிச்சிருப்போம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். தொகுத்தவர் வந்து புலவராக இருப்பார், தொகுப்பித்தவர் வந்து மன்னனாக இருப்பார். ஏன்னா அவங்க தானே செய்ய முடியும். புலவர்கள் எல்லா பாடல்களையும் தொகுத்து கொண்டாந்து சேர்க்குறாங்க, அந்த மன்னர்கள் வந்து அதை தொகுப்பித்து வெளியிடுறாங்க. அந்த மாதிரி முதல் 11 திருமுறைகளை தொகுத்தவர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. சரிங்களா? தொகுப்பித்தவர் பாருங்க முதலாம் ராஜராஜ சோழன். முதலாம் ராஜராஜ சோழன் தான் 11 திருமுறைகளையும் தொகுப்பித்தவர். திருமுறை சான்றோர் இதில் எத்தனை பேர் இந்த 12 திருமுறைகள் இருப்பாங்கன்னா 27 பேர் பாடியிருப்பாங்க.
27 பேர் பாடல்களை பாடியிருப்பாங்க. 12னா 12, திருமுறைனா திருக்குட்டல் முறைன்னு பிரிக்கலாம். திருங்கிறது ஒரு சிவத்தையும் சிவன் அருளையும் அவ்வருளால் எழுதும் பேரின்பத்தையும் குறிக்கும். சரிங்களா? 12 திருமுறைகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? திருங்கிறது சிவன், நம்ம சைவ சமய கடவுள் தானே சிவன். முழுமையா சிவன், சிவனினோட அவதாரங்கள் பற்றி தான் முழுமையா பேசப்பட்டிருக்கும். திருமுறைனாவே சிவநூல், அருள் நூல், பேரின்ப நூல். இறைவனது அருள் பெற்ற அடியார்கள் தான் பாட முடியும். யார் வேணா போய் பாடிட முடியாது. 12 திருமுறைகள்னா இப்ப 27 பேர் பாடியிருக்காங்கன்னா நாமளும் போய் பாடலான்னு சிவனோட அருள் இருந்தா மட்டும்தான் நாம பாட முடியும். இறைவன் அருளியதாக சொல்லப்படும் வடமொழி வேதம் தான் எழுதா கிளவி. இறைவன் வந்து சொல்றத வந்து எழுதாம அப்படியே சொல்றது தான் வடமொழி வேதத்தை என்ன அழைக்கிறாங்கன்னா எழுதா கிளவி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இறைவனே அருளியது அப்படின்னு சொல்லிட்டு. இறைவன் அருள் பெற்றவர் இயற்றிய தமிழ் பாடல் எழுதுமறை. இறைவனோட அருள் பெற்றவர்கள் மட்டும்தான் பாடல் எழுத முடியும். அப்ப வந்து அதை எழுதுமறை என்று அழைக்கப்படுது. சரி, முதன் முதல்ல இந்த திருமுறை அப்படிங்கிற சொல் எந்த கல்வெட்டுல காணப்பட்டுருச்சுன்னா கிபி 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த குலோத்துங்க சோழன் கல்வெட்டுல தான் இந்த திருமுறை அப்படிங்கிற சொல் இடம்பெற்றிருந்தது. முதல் 7 திருமுறைகளுக்கு மூவர் தமிழ் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. முதல் 7 திருஞான சம்பந்தர் 3 திருமுறைகள் பாடியிருப்பாங்க, திருநாவுக்கரசர் 3 திருமுறைகள் பாடியிருப்பாங்க, சுந்தரர் 1. இந்த 3 7 திருமுறைகளுக்கு தான் மூவர் தமிழ். மூவர் முதலிகள்னாலும் அவங்க தான், மூவர் தமிழ்னாலும் அவங்களோட தான். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள் தான். சரிங்களா? சரி, இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் வந்து முதல் 3 திருமுறைகள் நம்ம சொன்னோம் இல்லையா? முதல் 3 திருமுறைகள் 1, 2, 3ஆம் திருமுறைகள் தான் திருஞான சம்பந்தர் பாடியவை. 1, 2, 3 திருமுறைகளை பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். இவர் வந்து சோழ நாட்டுல, சரியா, சோழ நாட்டுல இருக்கார். நாகப்பட்டினம் மாவட்டத்துல, சோழ நாட்டுல நாகப்பட்டினம் அப்படிங்கிற மாவட்டத்துல இவர் பிறந்தாரு. இவருடைய இந்த சீர்காழி அப்படிங்கிற ஊர்ல, சோழ நாட்டில் நாகப்பட்டினங்கிற மாவட்டத்துல சீர்காழி, சரிங்களா, சீர்காழி அப்படிங்கிற ஊர்ல இவர் என்ன இருந்திருப்பாரு, பிறந்தாரு. அந்த சீர்காழி அப்படிங்கிற ஊருக்கு வேறு பெயர்கள், இத்தனை பெயர்கள் இருக்கு.
பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, வெங்குரு, தோணிபுரம், பூந்தராய், புறவம், சண்பை, காளிபுரம், கொச்சைவயம், கழுமலம், சிரபுரம் அப்படின்னு 12 திருப்பெயர்களால் இந்த சீர்காழிங்கிற ஊர் அழைக்கப்படுகிறது. இவர் வந்து சீர்காழியில யாருக்கு பிறந்தாருன்னா சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். அப்பா அம்மா பெயர் முக்கியமா கேட்டிருக்காங்க ஏற்கனவே. சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் பிறந்தவர் யார்? திருஞான சம்பந்தர். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த பெயர்கள் அப்பா அம்மா பெயர்கள் வரும். அப்ப வேரியேஷன் பண்ணி நம்ம படிச்சுக்கணும். இவர் வந்து அந்தணர் குலத்துல கவுனிய கொத்தரத்துல பிறந்தவர். இவர் கிபி 7ஆம் நூற்றாண்டு, கிபி 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர் யாருன்னா சம்பந்தர். கொற்றவன் தனக்கு மந்திரியாய் குலச்சிறை குழாவி நின்றேத்த என்று பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். கொற்றவன் தனக்கு மந்திரியாய் குலச்சிறை குழாவி நின்றேத்த அப்படின்னு பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். குழந்தை ஞானியாக போற்றப்படுபவரும் சம்பந்தர் தான். திருமந்திரம், திருமூலர் எழுதிய தனம திருமந்திரம், அந்த நூலை கண்டெடுத்து அருளியவர் திருஞான சம்பந்தர். திருமந்திரம் எழுதியவர் யாருன்னா திருமூலர், நம்ம படிச்சிருக்கோம். அதை வந்து கண்டெடுத்து அருளியவர் அப்படின்னு பார்த்தோம்னா திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தருக்கு கோயில் இருக்கிற இடம் எதுனா பேய்கரும்பன் கோட்டை. எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா தஞ்சை மாவட்டம். திருஞான சம்பந்தருக்கு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் இருக்கிற இடம் பேய்கரும்பன் கோட்டை, தஞ்சை மாவட்டம். செவ்வழி பண் பாடியவர் சம்பந்தர் ஒருவரே. பண்லேயே நிறைய இருக்குமா, செவ்வழி செவ்வழி பண் அதெல்லாம் ஒவ்வொரு இப்போ வந்து எப்படி 4 அடி இருக்கும், 2 அடி இருக்கும். நம்ம பாக்கெல்லாம் அடி வரையறை, வெண்பா, சேப்பா, கலிப்பா, வஞ்சிப்பாலாம் படிக்கிறோம்ல. அடி வரையறை எப்படி இருக்கணும், தாளிசை எப்படி இருக்கணும், தனிச்சொல் எங்கே வரணும், இலக்கணமே இருக்குல்ல. அந்த மாதிரி பண் அமைப்பதற்கும் இலக்கணம் இருக்கும். அந்த இலக்கணம் அமைந்தது தான் இந்த ஒவ்வொரு பெயருமே. செவ்வழி பண் பாடியவர் சம்பந்தர் தான். இறைவனை உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னு சொன்னவரும் சம்பந்தர் தான். யாழ்முறி பண்ணும் பாடியிருக்காரு. யாழ்முறி பண் பாடிய பெருமை உடையவர் சம்பந்தர். அப்ப இவர் செவ்வழி பண்ணும் பாடியிருக்காரு, யாழ்முறி பண்ணும் பாடியிருக்காரு. செவ்வழி பண் வந்து வேற யாரும் பாடலை, இவர் மட்டும் பாடியிருக்காரு. இறைவன் கிட்ட எந்த அக்ரிணை தூது விடுறாரு பாருங்க, வண்டை தூது விட்டவர். திருஞான சம்பந்தர் கால நிச்சயம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னா பே சுந்தரம் பிள்ளை. திருஞான சம்பந்தர் கால நிச்சயம் அப்படிங்கிற நூலை எழுதியவர்னா பே சுந்தரம் பிள்ளை. யமகம் மடக்கு மடக்கு முதலிய சொல்லணிகளை முதன் முதலில் பாடியவரும் சம்பந்தர் தான். இவரை பற்றிய கருத்துக்கள் நிறைய இருக்கு. அப்படியே ஒரு 2 முறை படிச்சீங்கன்னா நமக்கு ஞாபகம் வந்துடும். திருஞான சம்பந்தர் கால நிச்சயம் இந்த நூல்லாம் முக்கியம் கேட்பாங்க. யமகம் மடக்கு முதலிய சொல்லணிகளை முதன் முதல்ல பாடியவர் சம்பந்தர் தான். இசையமைக்க இவரோட பாடல்கள்ல இசையமைக்க முடியாத பாடலா இருந்தது எதுனா மாதர் கடைபிடி அப்படிங்கிற பாடல் வந்து இசையமைக்க முடியல.
கையில் தாளம் ஏந்தி பாடியும் ஆடியும் இறைவனை வழிபட்டவர் சம்பந்தர். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் முதல் முதலில் சந்தித்த இடம் எதுனா திருப்புகழூர். ஞானசம்பந்தர் தான் முதல்ல, அதுக்கப்புறம் நாவுக்கரசர் வந்து பாடல்கள் அடுத்தடுத்த திருமுறைகளை பாடினாரு. இவங்க ரெண்டு பேரும் முதல் முதல்ல சந்தித்த இடம் எதுனா திருப்புகழூர். மக்களோட குளிர் சுரத்தை நீக்கி பதிகம் பாடிய இடம் செங்குன்றூர். மக்களோட குளிர் சுரம், பல குளிர்காலத்துல ரொம்ப ஜுரம், குளிர் ஜுரத்தை நீக்கி அதுக்காக பாடலை பாடி என்ன செஞ்சாரு, அந்த நீக்கிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா செங்குன்றூர். சரிங்களா, செங்குன்றூர். திருஞான சம்பந்தரோட தமிழ் அன்பு தமிழ். இவர் என்ன சொல்லியிருந்தாரு, கீவா கொஞ்சி தமிழ்னு சொல்லியிருந்தாரு. அந்த இதெல்லாம் பொதுவான கருத்துக்கள் சும்மா நம்ம இதெல்லாம் நமக்கு கொஷின் கேட்க வாய்ப்பு இல்லை. 220 பகுதிகளுக்கு சென்று பாடியிருக்காரு. பாணர் குலத்தை சேர்ந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரை அழைத்து சென்றார். திருஞான சம்பந்தர் யாரை தன்னுடன் அழைத்து சென்றார், எந்த பாணரை தன்னுடன் அழைத்து சென்றார் அப்படின்னு கேட்டோம்னா திருநீலகண்ட யாழ்ப்பாணர். 16 வயதெல்லாம் இவருக்கு திருமணம் நடந்துருச்சு. யாரோட மகள்னா நம்பியாண்டார் நம்பி மகள் சுக்கியார மணம் முடிக்கிறார் பெற்றோரின் விருப்பத்தின்படி. ஆனால் திருப்பெருமணநல்லூரில் தம் 16வது வயதிலேயே, திருப்பெருமணநல்லூர் மணநல்லூர் 16 வயதிலேயே திருமணத்திற்கு முன்னாடியே சொக்கியாரை அழைச்சிட்டு சொக்கியாரோட மனக்கோலத்துடன் வைகாசி திங்கள் மூல நாள்ல இறைவனோட கலந்து விட்டார். சரிங்களா, கல்யாணம் திருமணத்துக்கு முன்னாடியே மனைவியோட வைகாசி திங்கள் வைகாசி மாதத்துல மூல நாள்ல இறைவனோட கலந்துட்டாரு. நாம இன்றைய வகுப்புல திருஞான சம்பந்தர் குறித்த கருத்துக்கள் வரைக்கும் பார்த்திருக்கோம். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 9042030163 and web address www.futurevisionias.com.